எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கன்னி ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் நான்கு முதல் பத்து வரை, தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது முதல் இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்கான வாரராசி பலன்களை முதல் எட்டு நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். நினைத்தது நடக்கும் மகிழ்ச்சி என்று இந்த பதிவிற்கு பொதுவாக தலைப்பு தந்திருக்கின்றேன். அதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையில இந்த கோஷி யோகம் என்ற அந்த அற்புதம், குரு பகவான் மற்றும் சுக்கிரன் இணைந்து மனதிலே ஒரு மகிழ்ச்சி, ஒரு தெம்பை தரக்கூடிய நிலை. அது மட்டுமல்ல, பதினோராம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிநாதன் இணைந்து, ராசிநாதன் புதன் மறைந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த ஞானம் செல்வத்தை எல்லாம் தரக்கூடிய அற்புதம் பதினோராம் இடத்திலே. ஆகையினால் அந்த நிபுண யோகம், அந்த நிபுண யோகத்தினுடைய பலன்களும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த புதன், சுக்கிரன், குரு, சந்திரன் ஆகியவை வார துவக்கத்திலேயே அதிகப்படியான செல்வ செழிப்பை, நீங்கள் எந்த அளவிற்கு உயர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு செழிப்பை தரக்கூடிய அமைப்பில் ஒரு வசுமதி யோகத்தை தருகிறது. இந்த புதன் உங்களுடைய ராசிநாதன் அஸ்தங்கதம் பெற்று சூரியனோடு இணைந்து அந்த பார்வை பலம் என்பது ஐந்தாம் இடத்துல. ஆகையினாலே பூர்வ புண்ணிய சொத்து விஷயங்களிலே ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் ஒரு அனுகூலத்தை பெற்று விடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தருகிறது. இப்படி பல நிலைகளிலே ஆதியோகம், குரு மற்றும் சுக்கிரன் நிகழ்விலே இந்த இணைவு ஆதியோகம், இந்த குரு சுக்கிரன் மட்டும் அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தருகிறது. அது மட்டுமல்லாமல் சனி பகவானும் செவ்வாயும் உங்களுடைய ராசியில் பார்வை மற்றும் பலம் செலுத்தினாலும் நீங்கள் இதுவரை எது நடக்காது என்று நினைத்திருந்தீர்களோ அதை நடத்தி காட்டக்கூடிய, அல்லது இது நம்மால் முடியுமா என்று யோசித்த விஷயத்திலே ஒரு சிறு முயற்சி என்றாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை தந்து விடுவதற்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை தருகிறது. இந்த செவ்வாய் ராசியில இருந்து சனி பகவானோடு வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய ஏழாம் இடத்து சனி பகவானோடு தொடர்பு பெறுவது என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு இருப்பவர்கள், இவர்கள் அவர்களுடைய நிலையை சற்று மாற்றி ஒரு விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய பேராதரவாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய யோகத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்புகளில இந்த வாரமும் ஒரு அற்புதம். சந்திரனை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல இருந்து துவங்கி நான்கு, ஐந்து, ஆறு என்று மாறுவார். இந்த இடைப்பட்ட நிலையில சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக மாறக்கூடிய காலம். ஆகையினாலே பதினோராம் இடத்து அதிபதி தொடர்ந்து மாறி மாறி நான்காம் இடம், பதினோராம் இடத்து அதிபதி உங்களுக்கு சந்திரன், அவர் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று இந்த வாரத்திலே ஒவ்வொரு நிலையிலும் இரண்டு இரண்டு நாட்கள் இருந்து பலன் தருவார்.
நான் தோராயமாக சொல்கின்றேன், இரண்டு இரண்டே கால் நாள் சந்திரன் ஒரு ராசியில இருப்பார். இப்படி பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையில சந்திரன் ஏற்படுத்தக்கூடிய இந்த வசுமதி யோகம் என்பது அற்புதத்தை தரும். சனி செவ்வாய் உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்லாமல் நிம்மதி தரக்கூடிய நிபுண யோகம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை இப்போது நிம்மதியாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிம்மதி நிலையிலே உங்களுடைய விஷயங்களை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள அற்புதம் செய்கிறது. அது மட்டுமல்லாமல் வார கடைசியிலே இந்த குரு சுக்கிரன் இணைவு என்பது வேஸ் யோகம், அமல யோகம், சந்தோஷம், வெற்றி, ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பதற்கான அற்புதம். சாமர யோகம், உடலுக்கும் உள்ளத்திற்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டு நன்மை பெறக்கூடிய அமைப்பு. வசுமதி யோகம், உங்களுக்கு மிஞ்சி தான தர்மம் செய்யக்கூடிய அளவிலே உங்களை உயர்த்த வேண்டும் என்றால் மனதிலே தெம்போடு அதை நீங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்தும் போது செல்வ வளத்தை அதிகமாக தரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் எல்லாம் அற்புதமாக கட்டமைத்து தருகிறது. கன்னிராசி அன்பர்களே, புதன் உங்களுடைய ராசிநாதன். வரலட்சுமி விரத நாளன்று வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்வது என்பது லட்சுமி கடாட்சத்தை உங்களுடைய இல்லத்திலே நிறைக்கும். ராசிநாதன் புதன் லாபத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் வருமானம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும், பணம் அதிகரிக்கும், சொத்து மற்றும் நிலபலன்கள் வாங்கக்கூடிய ஒரு யோசனை தோன்றும். கடன் கொடுக்கலாம் வாங்கலாம் என்று யோசித்தால் கடன் கொடுத்தால் சற்று சிக்கல் வருமானால் அத்தியாவசியமாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அதை ஆவணப்படுத்தி சரியான முறையில எழுதி வாங்கி கடனை தருவது என்பதுதான் சரி. இல்லை என்றால் இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதேனும் இடையூறுகள் ஏற்பட்டாலும் இடையூறுகள் ஏற்படுத்தியவர்கள் வெட்கப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மன உறுதியோடு செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். ராசிக்கு சனி பார்வை ஆகையினால ரகசியங்களை காத்துக் கொள்வது நல்லது. ரகசியங்களை வெளியிடத்திலே சொல்லாமல் இருப்பது சிறப்பு. உங்களுடைய பொறுப்புகள், குடும்ப பொறுப்புகள் உங்கள் மீது அதிகமாக இருக்கிறது என்ற நிலை உணரக்கூடிய வாரமாக இருக்கும். ஆகினால் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். சிறு தவறுகள் கூட பிரச்சனையை தரக்கூடியதாக மாறிவிடக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு ஆற்றலை தரக்கூடிய செவ்வாய் தேவையற்ற ஆற்றலை தந்து வம்பு தும்பு அடிதடியில இறங்கினீர்கள் என்றால் அது சட்ட சிக்கலை தரும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். எதையுமே ஒரு சட்டத்தின்படி சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும்படியே செயல்படுங்கள். வேலையில இருப்பவர்களுக்கு அனுகூலம். விரயத்தில் கேது, அதனால் செலவுகள் இருக்கும். தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவற்றை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலிலும் கூட சற்று கூடுதல் கவனம். அதுதான் முதலே சொன்னேன். கொடுத்து வாங்க வேண்டும் என்றால் ஆவணப்படுத்துங்கள். எழுதி வாங்கி பணம் கொடுப்பது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை காக்கும்.
ஆறில் ராகு குரு பார்வையில் ஆகையினாலே ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அடைய வாய்ப்பு. வம்பு வழக்குகளிலே உங்களுக்கு அனுகூல பலன். வாழ்க்கை துணையோடு முரண்பாடுகள் ஏற்படாமல், வாய்ச்சண்டை அல்லது ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாமல் இருப்பது சிறப்பு. தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும். மாணவர்களிலே மாணவர்களிடையே மனதிலே எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் அதை அதற்குரிய ஆசிரியரிடம் கேட்டு அதற்கான விளக்கங்கள் பெற்று தெளிவு பெற வேண்டும். நீங்கள் நினைத்தது சரி என்று பதில் கொடுக்கக்கூடாது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அருமையான வாரம் என்று சொன்னேன். அதே சமயத்துல மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியில இருந்தால் கூடுதலாக வெற்றி என்பது இருக்கும். வீட்டு விஷயங்களை மனதிலே வைத்துக் கொள்ளாமல் கல்வியிலே உங்களுடைய மனம் லயித்திருக்கும் போது வெற்றி. கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானம் இந்த வாரம் சற்று கூடுதலாக வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்படி ஏற்படுபவர்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்களிலே வருங்காலத்திலே ஆபத்து இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தகுந்த ஆலோசனை பெற்றோர் பெரியோரிடம் கேட்டு பணத்தை முதலீடு செய்யுங்கள். வெளிநாடு செல்ல நினைத்திருக்கக்கூடிய தொழில் ரீதியாகவோ மாணவர்களாக கல்வி ரீதியாகவோ என்றால் இந்த வாரம் உங்களுக்கு சற்று கூடுதல் உழைப்பிலே அதற்கான வாய்ப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. அனைவரோடும் கண்ணியமாக இனிய வார்த்தைகள் பேசி பழகுங்கள். ஏனென்றால் ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் ஏதோ ஒரு ஒரு முன்கோபத்தை தந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அரவணைத்து செல்லும் போது வெற்றி என்பது இருக்கும். இனிய வார்த்தைகள் பேசும்போது இல்லறம் செழிக்கும். குரு இந்த வாரம் கன்னிராசிக்கு பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உடல் நலம் சற்று சராசரியை விட சற்று கூடுதல் ஆரோக்கியமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தை பேண, மனநலத்தை பேண யோகா தியானம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களே, சூரியன் உங்களுக்கு தனவரவை தருகிறார். அஸ்தம் நட்சத்திரத்துக்காரர்களே, உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும், வெற்றி இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்கும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு விரயஸ்தானத்திலே கேது இருக்கக்கூடிய அந்த நிலை, அதனால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். இருந்தாலும் எந்த அளவிற்கு செலவு செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு வரவை தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு சூரியன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. சனிக்கிழமைகளிலே சனி பகவானுக்கான வழிபாடு செய்யுங்கள், வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி பத்தொன்பது திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பதினொன்று நாற்பத்தி இரண்டு ஏஎம் வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் ஒன்பது பன்னிரண்டு ஏஎம் வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் நாலு நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி இருபது செவ்வாய்க்கிழமை.
ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று பன்னிரெண்டு பி எம் வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் பதினொன்று இருபத்தி இரண்டு ஏ எம் வரை, பிறகு மூலம். ஆகையினாலே பதினொன்று இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு எட்டு பி எம் வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை அன்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது ஐந்து விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த ஐந்து பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது. இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை அன்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் இரண்டு ஒன்று பி எம் வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி இருபத்தி மூன்று எட்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு பன்னிரெண்டு பி எம் வரை சதுர்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை, பிறகு திருவோணம். இரண்டு இருபத்தி எட்டு பி எம் வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். பதினாறு பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த இரண்டு விரதங்கள் தான் தெய்வங்கள் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி இருபத்தி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மணி இருபத்தி நான்கு பி எம் வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் இரண்டு இருபத்தி மூன்று பி எம் வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது பத்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி பன்னிரெண்டு பத்து பி எம் வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை, பிறகு சதயம். மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள்.
ஸ்ரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லத்தில இல்லறத்திலும் நல்லறம் சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.